சகோதரா வணக்கம். நாளைக்கு கார்த்திகை 11 தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த நாள் நவம்பர் 26. தலைவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களை போன்ற இளைஞர்களுக்கு தலைவரை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
தமிழ் தேசிய இனத்தின் பேரொளி எங்களுடைய மேதகுவே பிரபாகரர். அவருடைய பிறந்த நாள் அல்ல, தமிழர்களின் எழுச்சி நாளாக அனைவரும் கருத வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய பாட்டன் ராஜராஜ சோழனுக்கு பிறகு வீரத்தையும் வேகத்தையும் விவேகத்தையும் போதித்தது எங்களுடைய மேதகுவே பிரபாகரர் தான். அவர் தமிழீழ விடுதலைக்காக அரும்பாடுபட்டவர். அங்கு உள்ள தமிழர்கள் எங்கள் தாய் தமிழ் உறவுகளுக்காக தன் இன்னுயிரை ஈகம் செய்தவர். அப்படிப்பட்ட மாவீரரின் பிறந்த நாளை இன எழுச்சி நாளாக தமிழர்கள் ஒவ்வொரும், உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் ஒவ்வொருவரும் கருதுவார்கள். அதேபோல் தமிழ் இளைஞர்களுக்கும் வீர வேகத்தையும் போதித்தது எங்களுடைய தலைவன் மேதகுவே பிரபாகரன். அப்படிப்பட்ட ஒரு தேசிய தலைவரை ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு குறும்படமாக பரப்பினாலோ இல்லை அது அடுத்தவருக்கு பகிர்ந்தாலோ அந்த சேனலையே முடக்கம் செய்கிற ஒரு அவல நிலை நம் நாட்டில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. விரைவில் பிந்தைய காலத்தில் நெல்சன் மண்டேலா அவர்களை பாராளுமன்றத்தில் தீவிரவாதி என்றார்கள். அதே பாராளுமன்றத்தில் அவருக்கு சிலை வைத்தார்கள் அல்லவா? அதே போல் எங்களுடைய தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரனை இந்த சமூகமும் இந்த நாடும் தீவிரவாதி என்கிறது. விரைவில் ஒரு நாள் எங்களுடைய தேசிய தலைவர் ஒன்றானவர் உலகை வென்றானவர், ரெண்டானவர் ஈழம் கண்டானவர், மூன்றானவர் ஈழம் ஈன்றானவர், ஐந்தானவர் ஐயம் கலைந்தானவர், மன்னாதி மன்னன் மாசற்ற அண்ணன் பேசாமல் பேச வைக்கின்ற பெருமா வீரன் இரண்டாம் கரிகாலன் ஈழத்து இருளாளன் எங்களுயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் இந்தியா முழுவதும் நாங்கள் விரைவில் அவருக்கு சிலையை வைப்போம் என்று இந்த நேரத்தில் உரக்க கூறுகிறேன். தலைவரின் பிறந்த நாள் இன எழுச்சி நாளாக அனைவரும் அனைத்து தமிழர்களும் போற்ற வேண்டும். வயது 18 ஆகுது. எங்களை போன்ற இளைஞர்களுக்கு, இளந்தலைமுறைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு உன்னத தமிழ் நிலத்தில் பிறந்த ஒரு உன்னத போராளி தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை பற்றி முழு தகவலை கடத்தியது தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கையாக விளங்கி வரும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அவர் பேசும் பொழுது இவர் யார் என்ற ஒரு சிந்தனை ஊற்று எங்களுக்குள் தோன்றியது. அதன் பின்பு தலைவர் மேதகுவே பிரபாகரரை பற்றி ஆய்வு செய்தோம். படிக்க துவங்கிய பிறகு இப்படிப்பட்ட ஒரு 11 நாடுகள் எதிர்த்தும் ஒரு மாவீரன் தனித்து நின்று தமிழ் தேசியத்தை கட்டி காத்தார் என்றால் பிரமிப்பு ஆள்கிறது, உடம்பு சில்லரிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வீரனின், ஒரு வீர மறவனின் ஒரு புரட்சி வாழ்க்கையை இப்பொழுது உள்ள இந்த அரசியல் தலைவர்கள் போற்றி வணங்க தவிர்க்கிறார்கள், மறுக்கிறார்கள். இந்த நிலையையும் நம் போன்ற இளைஞர்கள் இனி வரும் காலங்களில் மாற்றி அமைக்க வேண்டும். நான் இயல்பாக ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட நான் கேட்குறேண்ணே. ஒரு 15 வயதுடைய ஒரு சிறுவன், அவன் மனசில் என்னென்ன தோணும்? நம்ம படிக்கணும், நம்ம குடும்பத்தை முன்னேற்றணும், சீக்கிரம் ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் அவன் கருதி இருப்பான். ஆனால் நம்முடைய தேசிய தலைவர் அவர்கள் தன்னுடைய 15 வயதிலேயே நம்முடைய இனம் அடிமைப்பட்டு கிடக்கிறது, சிங்கள இராணுவத்தால் அடிமைப்பட்டு கிடக்கிறது, அதை நாம் மாற்ற வேண்டும்ங்கிற ஒரு புரட்சி பாதையை தேடி வந்தவர். இப்போ உலகத்தில் உள்ள புரட்சியாளர்கள் எல்லாருக்குமே ஒரு புகைப்பிடிக்கிறதோ மது அருந்துறதோ ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். ஆனால் தேசிய தலைவருக்கு அப்படி கிடையாது. அவர் மட்டும் இல்லாமல் அவர் வழிநடத்தி வந்த ஒரு புரட்சி படையையும் அவர் போலவே ஒரு ஆக சிறந்த உலக வரலாற்றிலே இல்லாத ஒரு ஆக சிறந்த ஒரு படையையும் உருவாக்கி உள்ளார் நம்முடைய தேச தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று தலைவனை இன்று உள்ள காலகட்டத்தில் பெரிதளவில் போற்ற படுவதில்லை என்பது ஒரு வருந்தத்தக்க ஒரு செயல் என்று கருதுகிறோம். இதுல இன்னொரு ஒரு குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்போது உள்ள காலகட்டத்தில் உள்ள தலைவர்கள்லாம் தன் குடும்பத்தை காக்கணும், தன் குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் தலைவர் தன் இனத்துக்காகவும் தன் இன மக்களுக்காகவும் தன் குடும்பத்தையே தியாகம் செய்த ஒரு உன்னத தலைவன், ஒப்பற்ற தலைவன் வேறு வரலாற்றில் யாருங்க உண்டா? யாருமே கிடையாது. எங்களுடைய தேச தலைவர் மட்டும்தான் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் தன்னையும் தன் குடும்பத்தையும் தியாகம் செய்த வரலாற்றில் ஒரே தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அவருக்கு இணையாக இந்திய வரலாற்றில் அல்ல எவரும் ஈடு இணை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னத ஒப்பற்ற தலைவன் எங்களுடைய தலைவன் தேச தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். இப்ப என்ன ஒரு கொடுமைனா, ஒரு 4 படத்துல நடிச்சிட்டு வந்துட்டா, சரி அரசியலுக்கு வந்துட்டா தலைவர் தலைவர்னு சொல்றாங்க. முதல் கட்சி ஆரம்பிச்சுட்டா தலைவர் தலைவர்னு சொல்றாங்க. தலைவருக்கான அர்த்தம்னா என்னன்னு தெரியுமா? சொல்றேன் கேளுங்க. 2000 ஆண்டில் ஓராயிரம் கண்ட பேரின பெருமகன் எங்களுடைய தலைவன் மேதகுவே பிரபாகரன், பிரபாகரன், பிரபாகரன். அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய் என்று நம்முடைய புரட்சி பாவலர் பாரதிதாசன் கூறிவிட்டார். அதே நம்முடைய முன்னவர்களான ராஜராஜ சோழன் கடல் படை தரைப்படையில் அதிகாரத்தை நிறுவிவிட்டார். அவருக்கு பின் அவருடைய வழிவந்த நம்முடைய தேசிய தலைவர் முப்படைகளை கட்டியாண்டார். தரைப்படை, வான்படை, கடல் படை என்று முப்படைகளை கட்டியாண்டு, அதிலும் குறிப்பாக தற்கொலை படை என்ற ஒரு படையையும் கரும்புலி படையையும் கட்டியாண்ட உலக வரலாற்றில் ஒரே தலைவன் எங்களுடைய தலைவன் தேச தலைவர் மேதகு பிரபாகரன் ஒருவர் தான். தேசிய தலைவர் கூறுவார், உயிர் உன்னதமானதுதான், அதை நான் அறிவேன். ஆனால் உயிரை விட ஆக சிறந்தது இனத்தின் உரிமை, விடுதலை, சுதந்திரம் என்பார். என் போன்ற இளைஞர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, தமிழ் தேசிய இன தலைவரை அனைவரும் படிக்க வேண்டும். அப்படி என்றால்தான் நம்முடைய வரலாறு நீண்ட காலம் வாழும். வாழ்த்த எனக்கு வயதில்லை, இருந்தாலும் வாழ்த்துகிறேன். என்னுடைய தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கு 70வது அகவை நாள் நல்வாழ்த்துக்கள்.